உவமையை பொருளோடு புணர்த்தி சேர்ப்பது எவ்வாறு என்பதை பார்ப்போம். உடுக்கை இழந்தவன் கை போல. உடுக்கை அப்படின்னா ஆடைன்னு அர்த்தம். உடுக்கைன்னா ஆடை. ஆடை இழந்தவனுடைய கை உடனே அதை சீர் செய்யும் இல்லையா? அதே போல் இடுக்கண் களைதல். இடுக்கன்னா துன்பம். துன்பம் வருகிற போது உடனே அதை களைந்து விட வேண்டும். கடல் மடை திறந்தார் போல. கடலில் திறந்து விட்டோம்னா அது தங்கு தடை இல்லாமல் போகும் இல்லையா? அப்போ தங்கு தடையின்மை அப்படின்னு பேர். கடல் மடை திறந்தார் போலன்னா கடலுக்கு மடையை வைக்க முடியாது. அது திறந்து விட்டோம்னா தங்கு தடை இல்லாமல் அது எங்கே போனாலும் சுனாமி போல் போகும். புனையா ஓவியம் போல் அப்படின்னா, அதாவது ஓவியம்னு புனையக்கூடியது. புனையாத ஓவியம் போல் அந்த குழந்தை அழகாக இருக்கிறது அப்படின்னா அது அழகு தான் அப்படின்னு அர்த்தம். முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டது போல. முடவன் மேலே ஏற முடியாது, ஆனால் கொம்பு தேன் உச்சியில் இருக்கும். அப்போ அது என்னது? இயலாமை தான். முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டதே போலன்னா இயலாமை. நீர் மேல் எழுத்து போல. நீர் மேல் எழுதக்கூடிய எழுத்து அது நிலையாக இருக்காது. நம்ம எழுதிக்கிட்டே இருப்போம், அது அடைஞ்சிக்கிட்டே வரும். அப்போ நிலையற்ற தன்மை தான் அதனுடைய விடை. பூவும் மணமும் போல. பூவும் மணமும் எப்போதுமே வேறு வேறாக இருக்காது. பூ எங்கே இருக்குதோ அங்கே மணம் இருக்கும், வாசனை இருக்கும். அதே போல் நட்பு அப்படிங்கிறது தான். இரண்டு பேரும் நல்ல நட்பாக இருக்கிற போது ஒருத்தர் ஒருத்தர் பிரியாமல் இருப்பாங்க அப்படிங்கிறது தான் நட்பு. ஊமை கண்ட கனவு போல். ஊமை கண்ட கனவு ஊமையால் பேச முடியாது. அப்போ தான் கண்ட கனவை அவரால் சொல்ல முடியாது. அப்போ அது என்னது? இயலாமை தான். அது இயலாமை அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். நவில்தோறும் நூல் நயம் போலும் அப்படின்னா படிக்க படிக்க நூல் நமக்கு நயமான கருத்துக்களை கொடுப்பதை போல பழக பழக பண்புடையவருடைய நட்பு தான் இனிக்கும். ஏன்னா பதவி உடையவர் மாறிடுவாங்க, படித்தவர் மாறிடுவாங்க, பணமுடையவர் மாறிடுவாங்க. நவில்தோறும் நூல் நயம் போல் பழக பழக பண்புடைய நட்பு தான் இனிக்குங்கிறது தெரிஞ்சுக்கணும். தோண்ட தோண்ட நீர் சுரத்தல் போல. தோண்ட தோண்ட நீர் சுரத்தல் போல பெருகுதல் இல்லையா? அது பெருகிறது தான். தோண்ட தோண்ட நீர் சுரத்தல் போல் பெருகிக்கிட்டே வரும். அது நீர் பெருகிக்கிட்டே வரும். இதை போன்ற உவமையை பொருளோடு புணர்த்தி நீங்கள் தயாரிப்பு நிலையில் இருந்து கொண்டு தேர்வில் வினா வருகிற போது வெற்றியடைய வாழ்த்துக்கள்.